திருப்புகழ் நானூத்தி முப்பது. தேதென வாசமுற்ற கீத வினோத மெச்சு தேன் அளி சூழ மொய்த்த மலராலே சீரும் அரா எயிற்றில் ஊறிய காளம் விட்ட சீத நிலா எரிக்கும் அனலாலே போதனை நீதியற்ற வேதனை வாளி தொட்ட போர் மதராஜனுக்கும் அழியாதே போகமெல்லாம் நிறைத்து மோக விடாய் மிகுத்த பூவையை நீ அணைக்க வரவேணும். மாதினை வேணி வைத்த நாதனும் ஓது பச்சை மாயனும் ஆதரிக்கு மயில் வீரா வானவர் சேனை முற்றும் வாழ் அமராவதிக்குள் வாரணமான தத்தை மணவாளா மேதினியோர் தழைக்கவே அருணாச்சலத்து வீதியின் மேவி நிற்கும் முருகோனே மேருவை நீர் எழுப்பி நான்முகனார் பதத்தில் வேல் அடையாளமிட்ட பெருமாளே. மாதினை வேணி வைத்த நாதனும் ஓது பச்சை மாயனும் ஆதரிக்கு மயில் வீரா போகமெலா நிறைத்த மோகவிடாய் மிகுத்த பூவையை நீ அணைக்க வரவேணும். மேருவை நீரெழுப்பி நான்முகனார் பதத்தில் வேல் அடையாளமிட்ட பெருமாளே. சடையில் கங்கையை வைத்துள்ள தலைவன் சிவபெருமானும் துதிக்கப்படுகின்ற பச்சை நிற திருமாலும் விரும்பும் மயில் வீரனே. வானவரின் படை முழுவதும் வாழ்கின்ற அமராவதியில் இருந்த ஐராவத யானையினால் வளர்க்கப்பட்ட கிளியை போன்ற தேவசேனையின் கணவனே, இவ்வுலகத்தவர் செழிக்கவே திரு அண்ணாமலையில் வீதியில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானே, மேருமலையை தூளாக்கி நான்முகனார் காலில் வேல் கொண்டு அடையாளமாய் விளங்கிட்ட பெருமாளே, ஒளி உடையதாய் நல்ல மணம் கமழ்வதாய் வியக்கத்தக்க இசைகளை விரும்பி தேனை உண்ணும் வண்டுகள் சூழ்ந்து மெய் மொய்ப்பதான மலர்களினாலும் சினந்தெழும் பாம்பின் பற்களில் பொருந்திய நஞ்சை கக்கும் குளிர்நிலா வீசும் தீயினாலும் தாமரை மலரில் வீற்றிருப்பவனும் நீதி இல்லாதவனுமான நான்முகனின் மேலே தனது மலரம்பினை ஏவிய போரிலே வல்ல மன்மதனாலும் நான் அழியாமல் பல வகைப்பட்ட இன்பங்களையும் மிகுதியாய் தந்து நின்மீது காதல் கொண்ட இந்த பெண்ணை நீ அணைக்க வருதல் வேண்டும். இத்திருப்புகழ் அகப்பொருள் துறையில் அமைந்துள்ள நற்றாயிரங்கல் என்ற என்ற துறைக்கு கீழ் அமையப்பட் அமையப்பெற்ற திருப்புகழ். முருகப்பெருமான் மீது காதல் கொண்ட ஒருத்தியை அணைத்து மகிழச் செய்ய வேண்டும் என தாய் ஒருத்தி தன் பெண்ணிற்கு இறங்குவதாக இப்ப திருப்புகழ் உள்ளது. போதனை நீதியற்ற வேதனை வாளி தொட்ட போர் மதராஜன். சகோதரனான நான்முகன் மீதே மலர் அம்பை மன்மதன் தொடுத்தான். சகோதரன் மீதே அம்பை எய்த மன்மதனுக்கு மற்றவர்கள் எம்மாத்திரம் என்று பொருள்பட கூறப்பட்டது. நீதியற்ற வேதன், நீதி இல்லாத நான்முகன், அவன் தான் படைத்த பெண்ணான திலோத்தமை மீதே காதல் கொண்டான். எனவே நீதியில்லாத வேதன் என்று அருணகிரியார் இங்கு கூறுகிறார்.